வணக்கம். அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகம் நடத்தும் பத்து நாட்கள் பாரம்பரிய உணவு திருவிழா. செட்டிநாடு பாரம்பரிய உணவு தெளிவான அடையாளமாக விளங்கும் அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகம் தனது அறுபதாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு தனது வாடிக்கையாளர்களுக்கு ஒரு சிறப்பு உணவு திருவிழாவை ஏற்பாடு செய்துள்ளது. இந்த உணவு திருவிழா செட்டிநாடு உணவின் செழிப்பையும் தனது முன்னோர்களின் பாரம்பரிய ருசியையும் தற்போது தலைமுறைக்கு அறிமுகப்படுத்தும் முயற்சியாகும். செட்டிநாடு உணவக நிறுவனர் அஞ்சப்பர் ஐயா அவர்கள் கை மணமும் செட்டிநாடு சமையல் கலை வாரிசுகளின் பாரம்பரியமும் இந்த விழாவில் பிரதிபலிக்க உள்ளது. இந்த பத்து நாட்கள் நடைபெறும் பாரம்பரிய செட்டிநாடு உணவு திருவிழா இம்மாதம் மே பதினேழு முதல் இருபத்தைந்து வரை சென்னை முழுவதும் அஞ்சப்பர் கிளைகளில் மதியம் மற்றும் இரவு உணவாக படைக்க உள்ளது. ஐல மீன் குழம்பு, சாணாடு காத்தன் கறி மிரட்டல், பெடக்கோழி தொடை வறுவல், ஐயா ஸ்பெஷல் காசு பரோட்டா, சிவப்பு கருப்பு கபடி அரிசி, புளி மண்டி, சதை நண்டு பொரியல், நெய் கத்திரிக்காய், சட்டி வெள்ளை பணியாரம், ரோஜப்பூ துவையல் மற்றும் பாரம்பரிய உணவு சிறப்பு உணவுகளாக தனது வாடிக்கையாளர்களுக்கு பிரத்யேகமாக வழங்க உள்ளது. இந்த கோடை விடுமுறையில் குடும்பத்தோடு கண்டு களியுங்கள், வந்து ருசியுங்கள்.
இந்த அஞ்சப்பர் நிறுவனம் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஆரம்பித்து அறுபது ஆண்டுகள் ஆச்சு. இந்த அறுபது நாலு ஆண்டுகளில் ஆனதுக்கு ஒரு நாங்கள் பத்து நாளுக்கு உணவு திருவிழா பண்ணுறோம். இந்த உணவு திருவிழா வந்து எல்லா மெனுவும் டிஃப்ரெண்ட்டான மெனுவை வித்தியாசமாக போட்டு நம்ம வாட வாடிக்கையாளர்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் செய்யணும் அப்படிங்கோசரம் ஒரு டிஃப்ரென்சியேஷன் காமிக்கணும் பண்ணணும் அப்படிங்கோசரம் இந்த உணவு திருவிழாவை பத்து நாளைக்கு இருபத்தி மூணு பிரான்ச்சுகள்லேயும் உங்களுக்கு எல்லாம் எல்லா ஃபுட்டும் கிடைக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கிறோம்.
என்னென்ன ஃபுட்டு சார் கொஞ்சம் தெளிவாக?
இதில் ஐரமீன் குழம்பு, நாட்டுக்கோழி வறுவல், அப்புறம் இறைச்சி எண்ணெய் சுக்கா, எண்ணெய் கத்திரிக்காய்,
இறைச்சி என்ன சுக்கா,
சத நண்டு பொடி மாசு,
பெடக்கோழி தொடவறுவல்,
சதநண்டு சதநண்டு பொடி மாஸ்,
நெய் நெய் கத்திரிக்காய்.
கருப்பு கவுனி அரிசி, புளிமண்டி, இந்த மாதிரி யூனிக்கா
புளிமண்டி,
என்னென்ன செட்டிநாடு ஐட்டத்தில் யூனிக்கான டிஷ்ஷஸ் இருக்குமோ, அரை அரைச்சி வறுத்தரைச்ச வறுத்த கறி, அந்த மாதிரி யூனிக் டிஷ்ஷஸ் எல்லாமே இதில் இன்க்ளூட் ஆயிருக்கும்.
உணவு திருவிழால மொத்தம் எத்தனை வெரைட்டி, எத்தனை பிரான்ச்?
பிரான்ச் மொத்தம் இருபத்தி மூணு பிரான்ச்சுக்கு இதை நடத்துறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க, சரிங்களா? வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட வெரைட்டிஸ் மெனு கார்டில் இருக்குது. இந்த மெனு கார்டு அலக்கார்ட் அலக்கார்ட் மெனு கார்டு. சூப்புன்னு பார்த்தீங்கன்னா இடிச்ச நண்டு, பொடிச்ச பூண்டு ரசம், அந்த மாதிரி அஹ், நாலு சூப்பு இருக்கும். வால்மிளகு துளசி மூலிகை ரசம் இருக்கும். இந்த மாதிரி யூனிக்கான ஐட்டம் எல்லாமே ஹெல்த்தி கான்செப்டில் இதில் இன்க்ளூட் பண்ணியிருந்திருப்போம். அப்படி பார்த்தீங்கன்னா soup, starter, main course, accompaniment, condiment, டெசர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட ஐட்டம் இருக்கும்.
இந்த டெசர்ட்டும் போட்டிருக்கிறோம். வித்தியாசமான டெசர்ட்டும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ சென்னை மட்டும் சென்னை
சென்னை மட்டுமா, தமிழ்நாடு
சென்னை மட்டும்.
மட்டும் இருபத்தி மூணு பிரான்ச்சில் இந்த திருவிழாவை பத்து நாளைக்கு கொண்டாடுறோம்.
அதாவது நார்மலாக உள்ள மெனு இல்லாமல் செட்டிநாட்டில் இருக்கக்கூடிய ஸ்பெஷலைஸ்டு ஃபுட் எல்லாமே அதில் ரெசிபி அந்த மெனுவில் கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக உணவை பொறுத்த வரைக்கும் மறந்து போன உணர்வுகளை உணவுகளை வந்து ஒரு மலர வைக்கும் ஒரு முயற்சி தான் அது. செட்டிநாடு டெலிகசி எல்லாமே அட்டகாசமாக இருக்கும்.
இந்த உணவு திருவிழாவில் வந்து ஏதாவது ஆஃபர் மாதிரி ஏதாவது
வாங்க ட்ரை. அப்புறம் ஏன்னா ஒரு சாமானிய மக்கள், ஒரு ஆட்டோ ஓட்டுறவங்க வந்து இங்கே அஞ்சப்பரில் சாப்பிட முடியுமான்னா டவுட்டு தான் அது.
சாப்பிட்ணுன்னா?
அது மாதிரி எதனா ஆஃபர்ஸ் என்ன பண்ணியிருக்கீங்க?
Veg meals, non veg meals வந்து, I mean veg and non veg meals எல்லாருமே எனி வந்து லெவல் ஆஃப் கேடர் ஆஃப் பீப்புளுமே எல்லா மக்களுமே வந்து என்ஜாய் பண்ற மாதிரி ஒன் நைன்டி நைனுக்கு உங்களுக்கு வந்துட்டு அஹ், வந்துட்டு அவைலபிளா இருக்கு. த்ரீ நைன்டி நைனுக்கு உங்களுக்கு வந்துட்டு நான்வெஜ் கம்ப்ளீட் மெனு, அதாவது ஒரு எயிட்டீன் வந்து கோர்சஸ் இருக்கு. அதுல வந்து எயிட்டீன் வந்து ஐட்டம்ஸ் இருக்குது. So eighteen to nineteen items உங்களுக்கு வந்துட்டு த்ரீ நைன்டி நைனுக்கு உங்களுக்கு வந்து நான்வெஜ் மீல்ஸ் கிடைக்குது. ஸோ எல்லாருமே வந்து இங்க உள்ள வந்து என்ஜாய் பண்ணலாம்.
ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸோ டூ டுவெண்ட்டி ருபீஸோ ஸ்பெண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு இப்போ ஃபெஸ்டிவல் மட்டும் இல்லாமல் ஜென்ரலாகவே அவங்க அஹ், ஒரு நான்வெஜ் தாலி டூ டுவெண்ட்டிக்கு அவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னாங்கன்னா சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், ரெண்டு கீரை இருக்கும். கீரை ஒன்று இருக்கும், ஒரு காய் கூட்டு இருக்கும், ஒரு பொரியல் இருக்கும், அதுக்கப்புறம் காரக்குழம்பு இருக்கும். இதெல்லாம் இல்லாமல் சிக்கன் தண்ணி குழம்பு, மட்டன் தண்ணி குழம்பு, நண்டு தொக்கு, அஹ், மீன் குழம்பு, மத்தி மீன் குழம்பு, இதெல்லாமே வந்துட்டு நான்வெஜ் மீல்ஸில் ஆட் ஆன் ஆயிருக்கும். இப்போ தனியாக நீங்கள் போய் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு அது அலக்காடு சார்ஜ் அதிகமாக இருக்கிற மாதிரி நினைக்கலாம். பட் தாலியாக நீங்கள் போகும்போது, மீல்ஸில் போகும்போது பார்த்தீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு அன்லிமிட்டடாக ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ சாமானிய மக்கள் இந்த தள்ளு வண்டி இருக்கிறவங்க கூட வந்து சாப்பிடலாம். எங்கள் அஞ்சப்பரில் அதிகமாக நீங்கள் சொல்கிற மாதிரி அஹ், தினக்கூ கூலி வாங்குறவங்க நிறைய பேர், ரெகுலராக வந்து வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆட்டோ அப்படியே நிறுத்திட்டு அப்படியே வந்து டேக்அவே வாங்கிட்டு போறவங்க இருக்கிறாங்க. வண்டி ஓரமாக பார்க் பண்ணிட்டு வந்து வாங்கிட்டு போறவங்க இருக்காங்க. அஞ்சப்பர் ரேட்டு வந்துட்டு நாட்டு ஸ்டார் ஹோட்டல் ரேட்ல இருக்காது. சாமானிய மக்கள் சாப்பிட்ற மாதிரி அந்த ரேட்டில் வந்துட்டு இவங்க மூணு பேருமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டாங்க. எனக்கு எல்லாரும் வந்து சாப்பிட்ற மாதிரி நீங்க பண்ணுங்க, நீங்க உங்களோட வேல்யூமை ஏத்திக்கோங்க, காஸ்ட்டை கம்மி பண்ணுங்க அப்படின்னு தான் எங்களுக்கு ஆலோசனை கொடுப்பாங்களே தவிர்த்து ரேட்டை ஏத்தி சம்பாதிக்க பாருங்க அப்படின்னு ஒரு நாளும் சொன்னதில்லை. எல்லா தரப்பு மக்களுமே வந்து சாப்பிட்றதுக்கு மலிவான இதா இருக்கணும், சுவை மிகுந்ததா இருக்கணும், குற்றம் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அதோடைய குணம் மாறாம இருக்கணும் அப்படின்றதுல இவங்க ஒரு நாளும் வந்துட்டு அதை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டே இல்லை. ஸோ that எல்லா தரப்பு மக்களுமே வந்து சாப்பிட்ற மாதிரி தான் ப்ரைஸஸ் இருக்கும்.
Okay okay madam, thanks.
Thank you.
Thank you.
Thank you.